இன்புற்று வாழ்க. சினம் கொள்வார் தம்மை தாமே தீயால் சுட்டு செத்துடுவார் ஒப்பாவார் என்கிறார் மகாகவி பாரதியார். கோபமே நரகத்திற்கான ஒரு பயண சீட்டு. கோபம் ஒரு தற்கொலைக்கு சமம் என்கிறார். நமக்கு அது இருக்கிறது என்பது நமக்கே தெரியாது. அது வந்துட்டு போன பின்னர் தான் நமக்கு கோபப்பட்டோம் என்று அறியலாம். மனப்பயிற்சி, யோகா, அகத்தாய்வு, உணவு பழக்கம், தக்க உறக்கம், ஓய்வு, வாழ்வை பற்றிய ஒரு தெளிவு, இவை மூலம் நாம் கோபத்தில் இருந்து விடுபட வேண்டும். கோபப்படுகிறவர்கள் பிறரை தண்டிப்பதாக நினைத்து எப்போதும் தன்னையே அவர்கள் தண்டித்துக் கொள்கிறார்கள் என்கிறார் பகவான் புத்தர். அடுத்ததாக கீதை பேசும் தெய்வீக குணம் அகிம்சை. எந்த உயிருக்கும் துன்பம் செய்யாமையே அகிம்சை ஆகும். உப்பு சத்தியாகிரகத்தில் தொண்டர்கள் வரிசை வரிசையாக போய் போராடுவார்கள். போலீஸ் தடியால் அடித்தும் ரத்தம் சிந்த வந்தே மாதரம், மகாத்மா காந்திக்கு ஜே என்று கோஷமிடுவார்கள். மயங்கி விழுவார்கள். அடுத்த வரிசையில் இருப்பவர்கள் அவர்களை எடுத்து வந்து மருந்திட்டு விட்டு அதே துன்பத்தை எதிர்கொள்ள போராடுவார்கள். தன்னை தாக்கிய போலீசாரை ஒருபோதும் அவர்கள் எதிர்க்க மாட்டார்கள். அஹிம்சையை எதிர்க்க அகிம்சையை பயன்படுத்துவதே காந்தியடிகளின் நூதன போராட்டம். இன்றைக்கு அகிம்சை என்பது பலருக்கும் புரிவதில்லை. ஹிம்சையை இயல்பாகவே நாம் செய்கிறோம். தோட்டங்களில் நாம் நின்று பேசிக்கொண்டிருந்தால் சிலர் செடிகளை கிள்ளி கொண்டே இருப்பார்கள், இல்லைன்னா இலைகளை கிழிப்பார்கள். நாய்களை அவசியமின்றி கல்லால் எறிவார்கள். சொரணை இருக்கிறதா என்று சோதிப்பதாக சொல்லி காதை பிடித்து தூக்குவார்கள். அவர்கள் தங்கள் காதை திருக்கிக் கொண்டால்தானே வலி என்ன என்று தெரியும். கூசாமல் பறவைகளை பிடித்து கூண்டில் அடைப்பார்கள். இறகுகளை வெட்டி எறிவார்கள். பறப்பதில் விமானத்தையும் ஊர்ந்து போவதில் ரயிலையும் தவிர மற்ற எல்லாவற்றையும் கொன்று தின்று வயிறு வளர்ப்பார்கள். இந்த ஒவ்வொரு ஹிம்சைக்கும் பாவம் உண்டு. அது பழியாகி தொடரும். அரக்கர்கள் முனிவர்களையும் ரிஷிகளையும் இப்படி கொடுமைப்படுத்தியதாக நாம் படித்திருக்கிறோம். கதற கதற துடிக்க துடிக்க குழந்தைகளையும் பெண்களையும் அடித்து துன்புறுத்தும் அனைத்து குடிகார அப்பன்களும் ஹிம்சையின் புதல்வர்கள். இந்த ஹிம்சையை விட்டவர்கள் அகிம்சவாதிகள். தெருவில் ஒரு நாயை அடித்து கொண்டே இருந்தார். ஏன் அடிக்கிறீர்கள் என்று ஒருவர் கேட்டார். நாய்க்கு மகிழ்ச்சி தருவதாக அடிக்கிறேன் என்றார். கேட்டவர் திகைத்து போய் துடிக்க துடிக்க அடித்தால் நாய்க்கு எப்படி மகிழ்ச்சி வரும் என்றார். ஆமாம், அடிப்பதை நிறுத்தியதும் நாய்க்கு மகிழ்ச்சி வரும் அல்லவா என்றார். எப்பேற்பட்ட அகிம்சாவாதி அவர்! திருச்சிற்றம்பலம்.